அமெரிக்க கலாச்சாரம் பல நாடுகளில் பரவியுள்ளது. அமெரிக்க கலாச்சாரம் அதில் குறிப்பிடப்படியாக மூன்று விஷயத்தை நான் சொல்லப்போகிறேன். ஒன்று ஸ்விக்கி. ஸ்விக்கி என்றால் அது ஒரு உணவை ஆர்டர் கொடுத்தால் அவர்கள் வீட்டுக்கே வந்து கொடுத்து விடுவார்கள். அதற்காக பல உணவகங்களை வரிசைப்படுத்தியுள்ளார்கள். எந்த உணவு உங்களுக்கு வேண்டுமோ, அது காய்கறி உணவோ அல்லது மாமிச உணவோ எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது அதை கறியாக இருந்தாலும் சரி, கொண்டாந்து உங்களுக்கு வீட்டிலே வந்து கொடுத்து விடுவார்கள் ஸ்விக்கி. அடுத்தபடியாக Rapido. Rapido அதுவும் அமெரிக்காவுடைய கலாச்சாரம்தான். இங்கு பல இடங்களில் பல நகரங்களில் இருக்கிறது. அதற்கும் நீங்கள் பைக் மூலமாகவும் போகலாம், ஆட்டோ மூலமாகவும் போகலாம், அல்லது கார் வழியாகவும் கேப் என்று சொல்கிறோமே அதன் மூலமாகவும் நாம் போகலாம். Rapido, ரேப்பிட் என்றாலே வேகமாக. நீங்கள் ஆர்டர் கொடுத்து விட்டால், இடத்தை சொல்லிவிட்டால் அவர்கள் அங்கே ஆட்டோ கொண்டு வந்து உங்களை ஏற்றிக்கொண்டு எந்த இடத்திற்கு போக வேண்டுமோ அங்கே கொண்டு போய் இறக்கி விடுவார்கள். கட்டணம் நியாயமான கட்டணமாக இருக்கும். தனியார் ஆட்டோவில் போவதை விட இது எளிதாக நன்றாகவே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதுபோல இன்னொரு ஆட்டோ, அதற்கும் அதன் பெயர் மறந்துவிட்டது, சட்டென்று வரவில்லை. அதற்கும் நாம் அந்த நம்பருக்கு அழைத்தால் நம் வீட்டிற்கே வந்து அழைத்து எந்த இடத்திற்கு எவ்வளவு தூரம், ஒரு 40-50 கிலோமீட்டர் வரை அவர்கள் சென்று கொண்டு போய் விட்டு விடுவார்கள். அப் அண்ட் டவுன் ரெண்டுமே செய்வார்கள் அவர்கள். அந்த அளவிற்கு அமெரிக்க கலாச்சாரம் இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவிலே ஊன்றிவிட்டது என்று சொல்ல முடியும். பலருக்கு அது எளிதாக இருக்கிறது. கேஷ் கொடுக்கலாம், இல்லது பேடிஎம் மூலமாக செலவிடலாம், அல்லது வேறு வழியிலும் அவர்களுக்கு பணத்தை கொடுக்க முடியும். அந்த வகையில் வசதியாக இருக்கிறது என்பதை எல்லோருக்கும் கொடுத்துள்ளார்கள். நாம் தெரிந்து கொள்ளலாம்.